ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்கறது யூஜர் ஃபேமிலி. பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஃபேஸ் வந்து உடம்பு ஃபுல்லாக டாட் டாட்டாக வேக்குரு கொட்டின மாதிரி இருக்குது, அம்மா மாதிரி இருக்குது. எனக்கு டவுட்டாகவே இருக்குது. அதனால் வீடெல்லாம் இன்றைக்கி தொடச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன். பாப்பாவுக்கும் தண்ணி விளாவிருக்கேன், குளிச்சிக்க வச்சிடலாம். அப்புறம் பெரியவங்க கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அலர்ஜியா இல்லை அம்மாவான்னு தெரியல. அதுக்காக தான் இந்த வீடியோ ஸ்டார்டிங் மார்னிங்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ குட்டி பொண்ணுக்கு வந்து டிஃபன் ஊட்டிட்டு நான் வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். அப்படியே ரித்வினுக்கு ஊட்டிகிட்ருக்கேன். பூரி சாப்பிட்டுருக்கேன் நான் டிஃபன் இன்றைக்கி. இது சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ரியாக்கும் வந்து நான் அப்படியே ஊட்டி விடுறேன். நாங்கள் 3 பேரும் சேர்ந்து ஒரே பிளேட்டில் சாப்பிட்டுட்ருக்கோம். குட்டி பையன் தான் பொட்டேட்டோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுனே இருந்தாங்க. இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து குட்டி பொண்ணுக்கு வந்து இப்போ டிஃபன் கொடுத்துருக்கேன். என்ன கொடுக்குறதுன்னு தெரில. அவள் சாப்பிட இறங்கலை. ஃபுல்லாக அலர்ஜி, ஒரு மாதிரி பொறி பொறியாக இருக்குது உடம்பு ஃபுல்லாக. இங்கெல்லாம் ரெட் ரெட்டாக இருக்குது. ரித்வின் வந்து இப்போ கூப்பிட்டாரு, அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே சாப்பிட மாட்றா. இப்போ அதை தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் எனக்கும் வந்திருக்கு. சின்ன வயசுல இந்த அம்மா போடுறதுல எனக்கு வந்திருக்கு, எனக்கு என் சிஸ்டருக்கெலாம். அப்போ வந்து எங்கள் பாட்டி தான் வந்து எல்லாமே டேக் கேர் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி வந்து இளநீர் கொடுப்பாங்க, இந்த திராட்சைலாம் கொடுப்பாங்க, கேட்டது வந்து கொடுப்பாங்க, ஃப்ரூட்ஸாக இருந்தால் கொடுப்பாங்க. அவ்வளோதான் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் அவளுக்கு கோல்டும் இருக்குது, த்ரோ பெயின் இருக்குது, கொடுக்கலாமான்னு தெரியல. யாருன்னா இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ஐடியாவே இல்லை இப்போ வரைக்கும். அம்மா வந்து ஒர்க்குக்கு போயிருக்காங்க. அவங்க ஈவினிங் வந்த பிறகு பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பாப்பா கூட்டுன்னு போய் காட்டிட்டு இது அம்மா தானா இல்லை அலர்ஜியான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் ஒரு வேளை அம்மாவாக இருந்துச்சுன்னா என்னென்ன கொடுக்கலாம், என்னென்ன ஃபுட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அது மாதிரி பண்ணலான்னு இருக்கிறேன். இந்த மந்த்து 16 வந்து ஆனுவல் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுதுன்ற மாதிரி மெசேஜ் வந்திருக்கு. அது ஒரு பக்கம் பயமாக இருக்குது. அலர்ஜியாக தான் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இருந்தாலுமே என்னோடய திருப்திக்கா. ரித்வின் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ரூமில் வந்துட்டான். அவன் தான் என்னை பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டு இருந்தார். க்ளோஸ் பண்ணுறேங்க, க்ளோஸ் பண்ணுறேங்க. இப்போ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து அம்மா வந்த பிறகு தான் எதுவுமே கன்ஃபார்ம் பண்ண போகிறேன். பெரியவங்கக்கிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறமா அது அம்மாவாக இருந்துச்சுன்னா எதெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்கேன். அப்படி இல்லைன்னா டாக்டர்கிட்ட கூட்டின்னு போகலாம் அப்படின்னு, அலர்ஜியாக இருந்தால் டாக்டர்கிட்ட கூட்டின்னு போகலாம் அப்படின்னு இருக்கேன். நான்வெஜ்லாம் எடுக்கல, ஒரு வேளை அலர்ஜியாக இருக்கும் அப்படின்ட்டு நான்வெஜ்லாம் கொடுக்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய திருப்திக்காக நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே எழுந்து குளிச்சுட்டு எல்லா ரூமுமே க்ளீனாக தொடச்சிட்டு, பூஜை ரூம் எல்லாமே தொடச்சிட்டு விளக்கு ஏற்றிட்டேன். விளக்கு ஏற்றிட்டு மஞ்சள் தண்ணி வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலேஜில் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அம்மாவாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இது பண்ணோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லா ரூமும் க்ளீனாக தொடச்சிட்டு மஞ்சள் தண்ணி ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக எல்லா ரூம் வந்து அப்ளை பண்ணிட்டேன். வீடு ஃபுல்லாக வந்து தெளிச்சிட்டேன். தெளிச்சிட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காரு ரித்வின்னு. அதான் வீடியோ அப்பப்போ ஸ்கிப் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இப்போ வரைக்கும் நான் பண்ணியிருக்கிறது அதுதான். வீடெல்லாம் அவளுக்கு வந்து ஒரு மாதிரி பெட்ஷீட்டு வந்து பொசு பொசுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி சாஃப்ட் டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா கீழே போட்டுட்டு என்ன பெட்ஷீட் எல்லாமே நான் திடீர்னு எல்லாமே வாஷ் பண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், ரேஷனில் வந்து புடவை கொடுப்பாங்களா அது வந்து கீழே மெத்துன்னு போட்டுட்டேன். அதை போட்டுட்டு கீழே வந்து பெட்ஷீட் மாதிரி இந்த பொசு பொசுன்னு வரும் பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ரேஷன் புடவை சாஃப்டாக இருந்துச்சா அதை வந்து ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். கீழே படுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாக க்ளீனாக மஞ்சள் தண்ணியெலாம் தெளிச்சுட்டு சாம்பிராணிலாம் எடுத்துகிட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டேன். இது எப்படி இருந்தாலும் நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்ட்டு மனசார வேண்டிக்கிட்டு ஆஸ் யூஷுவல் பண்ணிட்டேன். நானும் இப்போ தான் பார்த்துருப்பீங்க, சாப்பிட்டேன். ரியாக்கும் ஊட்டி விட்டுட்டேன், ரித்வினுக்கும் ஊட்டி விட்டுட்டேன். ரிஷிகாவுக்கு மட்டும் டிஃபன் இட்லி கொடுத்தேன். மதியம் தான் என்ன கொடுக்கலான்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். தயிர் சாதம் கொடுக்கலான்னு பார்த்தாலும் அவளுக்கு கோல்டு, தாளித்த தயிர் மாதிரி பண்ணி கொடுக்கலாமான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இப்போ வரைக்கும் எந்த ஐடியாவும் இல்லை, இப்படி தான் போயிட்டுருக்கு. பாருங்கள், டோர் திறக்கிறதுமா க்ளோஸ் பண்ணுறதுமான்னு இருக்கார் இவர். தூங்கினா தான் நான் எப்பவுமே வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுவேன். இங்கே பாருங்களா, இங்கே பாருங்க, ரித்வின் க்ளோஸ் பண்ணுறேங்க. படம் பார்க்கலையா? மூவி வந்து நேற்று ஏதோ தெலுங்கு மூவி டப்பிங் வந்து தமிழ் டப்பிங்கில் வந்து நேம் சரியான போயிட்டுருக்கு, ஆர்ஆர் மூவி சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க. இவர் அதெல்லாம் பார்க்குறது இல்லை, எது வச்சு விட்டாலும் ஃபோன் கேட்பான். அதுவும் ஒரு செகண்ட் தான், சரி போங்க, அதுவும் ஒரு செகண்டு தான். பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே எங்கே ஃபோன் இருக்கோ அது வச்சுட்டு வந்துகிட்டே இருப்பார். இது மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பார் தூங்குற வரைக்கும். இதுக்கப்புறம் எனக்கு என்ன வேலை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வெஷல் வாஷ்லாம் பண்ணிட்டேன் இப்போ போயிட்டு. இதுக்கப்புறம் என்ன வேலை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரித்வினை வந்து தூங்க வைக்கணும். அது பெரிய டாஸ்க் அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ரித்வினை தூங்க வைக்கணும் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ். எனக்காக வந்து எனக்கு எதுவுமே தெரியாது. எங்கள் பாட்டி இருக்கிற வரைக்கும் எனக்கு கவலையே கிடையாது. அதுதான் சொல்கிறேன், எனக்கு முழுக்க முழுக்க வந்து பாட்டியோட ஞாபகங்கள் தான் அதிகமாகிட்டே போகுது. இதுதான் உண்மை. ஏன்னா வந்து எங்கள் இந்த மாதிரி நான் வந்து நானும் சரி என்னுடைய ஹஸ்பண்டும் சரி, சின்னதாக பாப்பாவுக்கு எதனா ஒன்று இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனே பாட்டி இது எப்படி அம்மாவா பாட்டி, இது எப்படி அலர்ஜியா பாட்டின்னு கேட்போம். ஆனால் இப்போ கேட்குறதுக்கு ஆள் இல்லை. வீட்டில் வந்து பெரியவங்க இல்லை, எங்கள் அம்மாவுக்கும் அந்த அளவு நாலேஜ் இல்லை. பெரியவங்க யாருனா தான் கேட்கணும், கேட்டுட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணணும். அதனால் எங்கள் பாட்டி நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணுறேன் நான் ரொம்ப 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 மிஸ் பண்ணுறேன். வீட்டில் இன்னும் இருந்திருக்கலாம். ஏன் கடவுள் வந்து பிறக்க வச்சு அது வந்து இதுமாதிரி ஃபேமிலியாக நம்ம எல்லாருமே கனெக்ட் ஆகி அதுக்கப்புறமா இல்லைன்னா அது ஒரு கஷ்டம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது ரொம்பவே கொடுமையானது. என்ன பண்ணுறது? இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிற ஃப்ரெண்ட்ஸ். ரித்வின சேட்டை அதிகமாகிடுச்சு. டிவி சவுண்டு கேட்கக்கூடாதுன்னு தான் நான் இங்கே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் வர வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா இருக்கா இல்லையான்னு கன்ஃபார்ம் வீடியோ தான் வரும். இப்போ டவுட்டு தான், சரி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ ஆனால் இப்போ பார்த்து நான் இப்போ போஸ்ட் பண்ணிவிடுவேன். பார்த்துருக்கீங்கன்னா எனக்கு தெரிஞ்சால் உங்களுக்கு வீட்டில் என்னென்ன பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சிங்கன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்ககிட்ட மட்டும்தான் என்னால் ஓப்பன் அப்பாக பேச முடியுது, எதுவுமே ஷேர் பண்ண முடியுது. எனக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன எதனா பேசுறது உங்களுக்கு கிளியராக புரியும். வீடியோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டு வரீங்க, நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணுறீங்க. அதே சப்போர்ட் எப்போவுமே கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சப்போர்ட்னால தான் நான் மேலும் மேலும் வளர்றேன். அது எனக்கு ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன். உங்ககிட்ட ஷேர் பண்ணதில் எனக்கு ஒரு எந்த ஒரு கஷ்டமுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. என்ன சொல்கிறது, வார்த்தையே கிடையாது. சீக்கிரமாக வந்து 2K reach பண்ணதுக்கும் செலப்ரேஷன் பண்ணல, எதனா ஒன்று வந்துகிட்டே இருக்கா, அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனோட வீடியோ நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் கன்ஃபார்ம் வீடியோ உங்களுக்கு பார்க்குறேன், இது எதனால் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பாவை அதனால தான் நான் காட்டல. ஏன்னா வந்து அவங்க வந்து ரொம்ப டயர்டாக இருக்காங்களா, சாப்பாடு எங்கே இப்போ வாயெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுற மாதிரி காமிச்சிட்டு இருந்தாங்க. சரி பட்டு நீ படுத்துக்கோ, அப்புறமா நான் வந்து உனக்கு அந்த தண்ணிலாம் கொடுக்குறேன். அப்பப்போ வந்து தண்ணி கேட்குறாங்க, நிறைய தண்ணி குடிக்கிறது நல்லது. கொஞ்சம் தொண்டை வலியெல்லாம் கொஞ்சம் சரியாயிட்டா வந்து இளநீர்லாம் கொடுக்கலாமே அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்கள் கூட என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன். வீடியோவை சேவ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.